இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வருஷம் முழுக்க வந்து மழை நீர் தான் யூஸ் பண்ணுறோம் குடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் சமையல் ரெண்டுத்துக்குமே வந்து மழை நீர் தான் கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணுறோம். இதில் இந்த வீடியோவில் வந்து நாங்கள் வந்து மழை நீரை எப்படி குடிநீராக பயன்படுத்தலாம், வருஷம் முழுக்க எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் நான் அதை பற்றி சொல்ல போகிறேன். நாங்கள் வந்து இங்கே காஞ்சிபுரமில் வந்து இன்டகிரேட்டட் ஃபார்மிங் பண்ணிட்டு இருக்கோம் ஒரு 15 ஏக்கர்ஸில். இது மெயினாக வந்து கோகோனட் பிளான்டேஷன் வித் ஃப்ரூட்ஸு இதெல்லாம் இன்டர் கிராப்பிங் பண்ணி டிம்பர் வச்சுருக்கோம். தண்ணி சுவையாக இருக்குது. எங்களுக்கு வந்து இது வரைக்கும் தண்ணி குறைபாடு வந்து ரொம்ப வந்ததே கிடையாது. 4 பேர் இருக்கோம் எங்கள் குடும்பத்தில். 2 குழந்தைங்க, நானும் என் ஒய்ஃபு. அதை தவிர எங்கள் அப்பா அம்மா அப்பப்போ வருவாங்க. வந்து ஒரு 2500 லிட்டர் வந்து ரொம்ப தாராளமாக இருக்குங்க. ஸோ அதில் அதுக்கு அந்த ஸ்ட்ரக்சர் மேலே பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பண்ணும்போது சரி இதுலேயே நாங்கள் கட்டரை செட் பண்ணிட்டோங்க. அந்த ஒயிட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து ரெயின் வாட்டர் கட்டருன்னு. இந்த டோட்டல் சிஸ்டம் பண்ணுறதுக்கு ஒரு 25,000 இருந்தால் போதுங்க. ஒரு உங்களுக்கு வருஷம் முழுக்க வந்து தண்ணி கிடைக்கும். மேலே பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து சோலாரில் இயங்குதுங்க. நெட் மீட்டரிங் போட்டிருக்கோம் கவர்மெண்ட்டோட சப்சிடியில். பெய்யும் போது ஹெவி ரெயின் வரும்போது நீங்கள் வந்து கலெக்ட் பண்ண ஃபஸ்ட்டு 10-15 மினிட்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக விட்டுடணுங்க ஃப்ரீயாக, தண்ணியை வந்து யூஸ் பண்ணாமல். இது ஃபில்டர்னா நேச்சுரல் ஃபில்டருங்க. உள்ளே வந்து இது எஸ்எஸ்ல பண்ணியிருக்குது, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு. தண்ணி திறந்து பார்த்துட்டு நம்ம செக் பண்ணலாம். தண்ணி ஒரு டம்ளர்லேயே இதில் பிடிச்சிங்கன்னா தண்ணி தெளிவாக வருது அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம். பட் இன்னைக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நல்லா யூஸ் பண்ணுறதுனால எங்களுக்கு தண்ணி தேவை அதிகமானதுனால நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து 2500 லிட்டர் நாங்கள் இது வச்சுருக்கோம். இப்போ இந்த மழைக்கு பிடிச்ச தண்ணியே பார்த்தீங்கன்னா இது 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 2 டேங்க் ஃபுல்லாக இருக்குங்க. 2000 லிட்டர் ஆல்மோஸ்ட் எங்ககிட்ட இப்போ தண்ணி இருக்குது. இதுவே இந்த வருஷம் ஃபுல்லாக எங்களுக்கு யூஸ் ஆகும். சின்டெக்ஸ் டேங்க்லையும் இதை யூஸ் பண்ணலாம். நாங்கள் வந்து மொத்தம் 3 செட்டப் பண்ணியிருக்கோங்க எங்கள் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா. அதில் வந்து இந்த ஒரு இடம் எஸ்எஸ், மிச்சம் 2 இடம் வந்து சின்டெக்ஸ் டேங்க்ல தான் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாகவே ppm வந்து ரொம்ப அதிகமாக இருக்காது, நான் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு